Hi friends, welcome to three days three topics. Have a positive Friday. வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். எல்லா பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னாவே டக்குன்னு முடிவெடுத்து பட்டுன்னு செய்யக்கூடிய அந்த பஜ்ஜி தான். அந்த பஜ்ஜி செய்யக்கூடிய நவீன மிஷின் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு குண்டால பஜ்ஜி மாவை கரைச்சிக்கோங்க. நீளமான டம்ளரில் அந்த பஜ்ஜி மாவை கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மிளகா பஜ்ஜி இருக்குல்ல, மிளகா பஜ்ஜி, அதை போடுறதுக்கான நவீன மிஷின் தான் இது. அழகாக டம்ளருக்குள்ளே முக்கி எடுத்து எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா நம்ம கைக்கு எந்த டேமேஜும் இருக்காது. அதே மாதிரி ஃபுல் மிளகாயும் நல்லா கோட்டாகி சூப்பராக இருக்கும். குண்டான்லேயே நீங்கள் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டின கதையாக தான் ஆகிடும். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. அழகாக அந்த நவீன மிஷினை ட்ரை பண்ணி உங்களோட மிளகா பஜ்ஜி போட்டு நல்லா சுட சுட சாப்பிடுங்க. அழகாக இங்கே வா, சோப் போட்டுக்கோ, அடுத்தது போய் ஸ்விம்மிங் ஃபுல்லில் குதி அப்படின்னு ஒரு ஒரு மிளகாயாக எடுத்து எடுத்து எண்ணெயிலக்குள்ளே போட்டுருங்க. டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீர்ந்து போன கம் பாட்டில் இருக்கும்ல, அது இந்த குழந்தைங்க இருக்க வீட்டில் கலர் கலராக கம் வாங்குறேன்னு கலர் கலராக வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த தீர்ந்து போன கம் டப்பாவை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கோலமாவை ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓட்டை ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கத்திரிக்கோலில் கட் பண்ணிங்க அப்படின்னா பெரிய சைஸில் ஆகிடும். இந்த மாதிரி கோலம் போட தெரியாதவங்களுக்கு சிம்பிளாக வந்துட்டு கோலம் போட்டு முடிச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பரில் நல்லா வரைய வரும், ஆனால் கோலம் போட வராது. அவங்களுக்கான நவீன மிஷின் தான் இது. அப்படியே அழகாக பேனாவில் போடுற மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டுடலாம். அப்புறம் இந்த அடுப்பு மேலே போடுறவங்க நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிட்டிலே இருந்தாலுமே வெள்ளிக்கிழமான அந்த அடுப்பில் வந்து கோலம் நிறைய பேர் போடுவாங்க. அந்த மாதிரி கோலம் போடுறப்ப கூட இந்த டியூபை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இதில் நீங்கள் கலர் ஃபில் பண்ணிக்கலாம், ஒயிட் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து வெள்ளிக்கிழமை அதுமா மங்களகரமாக வீட்டை வச்சுக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தீந்து போகிற கண்டிஷனில் இருக்க ஒரு பேஸ்ட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்த பேஸ்ட்டை வச்சு தான் நான் ரீயூஸ் பண்ண போகிறேன். அதனால் இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சில பேர் வந்துட்டு சிக்கனத்தின் சிகாமணியாக இருப்பாங்க. இந்த கொஞ்சோண்டு பேஸ்ட்டை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. அதை கையில் இழுத்து இழுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு சிம்பிளான டிப், இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்துக்கோங்க. ரெண்டு பல்லு மேலே இருக்க மாதிரி ரெண்டு பல்லு கீழே இருக்க மாதிரி வச்சு ஒரு இழு இழுத்தீங்க அப்படின்னா பேஸ்ட் எல்லாமே பிதுக்கிட்டு வெளியில் வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட கஞ்சத்தனமாக யாராலும் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃபேமிலிக்காக தானே. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த குழந்தைங்களோட பேங்கிள்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த துப்பட்டா அது இதுன்னு இருக்கும், நிறையா இருக்கும். அதில் அந்த மாதிரி சலங்கெல்லாம் வச்சு மணிமணியாக வச்சுருப்பாங்க. இந்த மணியை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஸ்க்ரீன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்க அப்படின்னா காட்டில் சரி சாரி காற்றுல இந்த மாதிரி தான் ஆவி மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்கும். அந்த ஆவிக்கு ஒரு சலங்கை ஒலி கொடுக்குற மாதிரி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனுக்கு கீழே அந்த மாதிரி ஒரு ஹூக் மாதிரி மாட்டி விட்டு அந்த தையலில் போட்டு விட்டீங்க அப்படின்னா காற்றுல ஆடுறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். மைல்டான மியூசிக் பிடிக்கிற பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்பை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இல்லை இல்லை நைட்டு வந்து எனக்கு பேய்னா பயம், கொலுசு சத்தம் கேட்கும் அப்படின்றவங்க தயவுசெய்து இந்த டிப் யூஸ் பண்ணாதீங்க. ஆனால் நான் பேய்க்கு ரொம்பவே பயப்படுவேன். இங்கேருந்து குடு குடு குடுன்னு ஓடி கட்டிலில் போய் ஏறி குதிச்சு தான் போய் உட்காருவேன். இப்போ தான் கொஞ்சம் மாறி இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது அந்த மாதிரி பயம் இருக்கா? இது மாதிரி யாராவது வந்து பயந்துருக்கீங்களா சின்ன வயசில் அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி பேய் கதை கேட்கறது அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கமெண்ட்டில் அப்படியே பார்த்தேன் அப்படின்னா பேய் கதை படிச்ச மாதிரி இருக்கும்ல, அதனால தான். இப்போ வாங்க நம்ம கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் பார்த்துடலாம். இது வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஈவில் ஐல ஹார்டின் வச்சு நடுவில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற ஒரு பிரேஸ்லெட்லாம். இடையில இடையில பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் கலரில் சுகர் பீட் வச்சு இந்த பீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் என்ன கலரில் வேணாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். அப்படி கையில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா சும்மா தக்க தக்கன்னு தங்கத்துக்கே தங்கம் போட்ட மாதிரி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஓகே, போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு தான் போட்டு பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. ஓகே, இப்போ அதை கழட்டி வச்சிடலாமா? கழட்டி வச்சுட்டு அடுத்த பிரேஸ்லெட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட் கிராக்கிள்டு பீட்ஸில் இடையில இடையில வந்துட்டு சில்வர் சுகர் பீட்ஸ் வச்சு ஒரு பாண்டாச்சம். இப்போ ரொம்ப ரொம்ப ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிறது, நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேம் கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் தான். இந்த நேம் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் நேம் கொடுத்து என்ன கலர் கிராக்கல்டு பீட் வேணும், இடையில இந்த மாதிரி ஸ்பேசர் வேணுமா வேணாமா அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை எல்லாருமே சேர்ந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப தாராளமாக உங்களோட ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு கேங் இருக்கும்ல, அந்த கேங்குக்குன்னு ஒரு பேர் இருக்கும், அந்த கேங் பேரை போட்டு கூட நீங்கள் வந்து கேங்காக கூட மாட்டிட்டு தெரியலாம். ரொம்ப ரொம்ப நியூவாக லான்ச் ஆயிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த bag tag, lunch bag tag, mobile tag எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க பையனோட பர்த்டேக்காக அவங்க வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த ரெண்டு இது நேம் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து கொரியர் பண்ணணும். இது வந்து இதே மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு, வேறு யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த ஆப்ஷன் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே க்யூட்டாக யூனிக்காக இருக்கும். பசங்க பொண்ணுங்க எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க குழந்தைங்களோட பேக் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க பேக்கில் கூட அவங்க நேம் கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க லாஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த சிக்கனத்தின் சிகாமணி அந்த பேஸ்ட் எடுத்தேன் இல்லையா, அந்த பேஸ்ட் எதுக்கு எடுத்தேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்புக்காக தான். இப்போ ஒரு வழியாக பேஸ்ட் எல்லாத்தையும் தீர்த்து முடிச்சிட்டேன். இந்த அடி பாட்டம் இருக்குல்ல, அது நமக்கு தேவையில்ல. அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி சீப்பு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லை, ரொம்ப மொத்தமாகவும் இல்லை, ஒரு இருபது பீசஸ் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மேல் பீஸ் இருக்குல்ல, அதை தூக்கி போட்டுறாதீங்க, அது அடுத்த டிப்புக்கு நமக்கு தேவைப்படுது, அதனால் அதை பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ அது ஒன்று ஒன்றா அந்த மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க. விரிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கை ஃபுல்லாக மாட்டிக்கிட்டு மோதிரம் போட்ட மாதிரி அழகாக இருந்தது. இதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹேங்கருக்குள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஹேங்கருக்குள்ளே போடுறப்ப கண்டிப்பாக இன்னொரு இதை இன்சர்ட் பண்ணியே ஆகணும். இது மாதிரி நீங்கள் வரிசையாக மாட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்பேஸ் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். ஒரு ட்ரெஸ் மாற்றுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் ஏழு ட்ரெஸ் வந்து மாட்டி வச்சுக்கலாம். அது உங்களோட லென்த்தை பொறுத்து. நம்ம பீரோவில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியில் கூட உங்களோட சாரியாக இருக்கட்டும், இல்லை துப்பட்டாவாக இருக்கட்டும், எது வேணாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த ஒரு சின்ன ஸ்பேஸில் நான் வந்துட்டு ஏழு பேண்ட் வந்துட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். பேண்ட்டு மட்டும் தான் ஆர்கனைஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதில் நீங்கள் சாரீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு சுடி, சுடி டாப்பு எப்படி வேணாலும் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துகிட்டு மீதியை வந்துட்டு அங்கேயே வந்துட்டு மாட்டி விட்டுக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ தீர்ந்து போன பேஸ்ட் இருந்துச்சுன்னா போதும், இந்த மாதிரி அழகாக உங்களோட வார்ட்ரோப் வந்து கஸ்டமைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வார்ட்ரோப் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ஆணி இருந்துச்சுன்னா போதும், அதில் கூட உங்களோட சாரீ எல்லாத்தையுமே இப்படி அழகாக ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.